எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே நம்ம ரொம்பவே ஒரு சந்தோஷமா இருக்கும். யூடியூப்ல இருந்து நம்மளுக்கு Silver button வந்துருச்சு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற சர்ச்சில் போய் முதல் முறையாக கடவுளுடைய பாதத்தில் வச்சுட்டு வந்து உங்கள்கிட்ட ஓப்பன் பண்ணுறோம். நாங்கள் சர்ச்சுக்கு கிளம்பிட்ட சொந்தங்களே, நீங்களுமே சர்ச்சுக்கு போங்க. பாய். போமாமா?
போகலாமா?
ஆ
வாங்க சர்ச்சுக்கு.
போனாங்க வைப்போம் பேக்கில். சந்தோஷமாக்கா?
சூப்பராக கண்ணாடி தெரியுமா? கண்ணாடி
சொந்தங்களே ரொம்பவே ஒரு சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போய் கடவுளுடைய பாதத்துல போய் சில்வர் பட்டன் வச்சு ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டோம் சொந்தங்களே. என்னம்மா எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சொந்தங்களே. இந்த ஒரு சந்தோஷத்தை வந்து மறக்கவே முடியாது. ஏன் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா வந்து சேனலை ஆரம்பித்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் இந்த ஒரு சில்வர் பட்டன் கிடச்சிருந்தா வந்து எனக்கு இந்த அளவுக்கு இருந்திருக்குமான்னு தெரியலை. ஆனால் இந்த சில்வர் பட்டன் என் கைக்கு வர்றதுக்கு வந்து குறைஞ்சது வந்து அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு சொந்தங்களே. அது லேட்டாக வந்தாலும் எனக்கு லேட்டஸ்ட்டாக கிடச்சிருக்கு. அதோடைய தருணம் தான் எனக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஜெனி போய் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சில் போய் கடவுளுடைய பாதத்தில் வச்சு ஜெபம் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஒரு லட்சம் சொந்தங்களை சம்பாரித்து இந்த சில்வர் பட்டன் வாங்குறதுக்கு எனக்கு அதிக நாட்கள் எடுத்திருந்தாலும் நான் பத்து லட்சம் சொந்தங்களை சம்பாரித்து கோல்டு பட்டன் வாங்குறது கூடிய விரைவில் நடக்கும். ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன், ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன். எங்களை விட நீங்கள் தான் அதிகமாக வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி நம்ம சில்வர் பட்டனை ஓப்பன் பண்ண போகிறோம். எங்களுக்கு ஒரு புது அனுபவம் தான், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த சில்வர் பட்டனை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொந்தங்களுக்காகவும் அதே மாதிரி என்னுடைய திறமையினால என் வீட்டில் அன்றாடம் நடக்கக்கூடிய வீடியோ பதிவை நான் உங்களுக்கு அப்லோடு பண்ணாலும் வந்து கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் இது நடக்காது. அதனால கடவுளுடைய பேரை சொல்லியும் உங்களுடைய பேரை சொல்லியும் என்னால் முடிஞ்சது ஒரு சில சொந்தங்களுக்காக வந்து நான் சாப்பாடு வாங்கி வச்சுருக்கேன். செனியும் நானும் போய் கொடுத்துட்டு வந்து சில்வர் பட்டனை ஓப்பன் பண்ணுவோங்க. என்னத்தா ஆ கொடுப்போமா?
பன்னீர் பன்னீர்
நம்ம சொந்தங்களுக்கு போய் கொடுப்போமா? ஆ என்ன கொடுப்போமா வேண்டாமா?
கொடுப்போம், கொடுத்துருங்க.
கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். என்னத்தா நம்ம சொந்தங்களுக்கு போய் கொடுப்பானே, அவங்களுக்கு யாருமே இல்லாமல் ரோட்டோரங்களில் இருப்பாங்க, நம்ம சொந்தம் தானே அவங்களும். என்னத்தா கொடுத்துட்டு வந்து அப்போ அவங்களுக்கு சாப்பாடு வச்சு தரேனம்மா.
ஆமா.
ஆவா என் அங்க புள்ள.
சொந்தங்களே, செடி நானும் ஒரு வழியா போய் வந்து ஒரு பத்து பேருக்கு உணவு கொடுத்துட்டு வந்தோம். அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. உடம்பே மெய் செலுத்துட்டு சொந்தங்களே. இந்த ஒரு தருணத்தை என்னுடைய வாழ்க்கையில மறக்கவே முடியாது. எங்கள்கிட்ட இருந்து சாப்பாடு வாங்கின ஒவ்வொரு கைகளும் எங்களை கையெடுத்து வணங்கும் போது அதுல ஒரு இன்பமும் உடம்பும் மெய் செலுத்துச்சு பாருங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த இன்பமும் அந்த மெய் செலுப்பும் வந்துருச்சுன்னா இந்த உலகத்துல யாருமே பட்னியா இருக்க மாட்டாங்க. எனக்கு அப்படித்தான் இருந்துச்சு சொந்தங்களே. இதை நான் தொடர்ந்து வழி நடத்துவேன் அப்படின்னு சொல்றது எங்க ரெண்டு பேருக்குமே தோணுச்சு. இந்த சில்வர் பட்டன் வந்ததுக்கு வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போது செடி சொல்றாங்க, மச்சான் அந்த பிரியாணி கிண்டிடுவோம், அப்பா இந்த பிரியாணி கிண்டிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் பிரியாணி கிண்டி சாப்பிட்றதுக்கே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு எடுத்த ஒரு முடிவு தான், நம்மளா சமைச்சு நம்மளா சாப்பிட்றதுக்கு பதிலாக வந்து ஒரு நாலு பேருக்கு கொடுத்தா நல்லா இருக்குமே செனி அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி அவங்களும் ஓகே சொன்னாங்க. அவங்க சர்ச்சுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளேயே நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதோட சர்ச்சுக்கு போயிட்டு வந்த கையோடய செனியும் நானும் போய் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்துல் கலாம் ஐயா சமாதியில ஆரம்பிச்சு பாம்பன்ல போய் நாங்க கொடுத்து முடிச்சாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு அலைஞ்சு அந்த ஒரு சாப்பாடை நான் கொடுக்கும் போது வந்து எப்படித்தான் இருந்துச்சு.
ம், ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சுன்னு சொன்னாங்களே. எங்க இருந்து போய் அலைஞ்சு முதல்ல ஸ்டாப்புக்கு ஸ்டாப் இருப்பாங்க, இப்போ ஒருத்தவங்க கூட இல்லை. நான் என்ன நம்ம சாப்பிட்டா நான் அவங்க சாப்பிட்ட முடியாது. ஒரு பத்து பேர் நம்மளை நம்பி நாலு பேர் நாங்கள் அஞ்சு பேர் சாப்பிடுவோம். அவங்க பத்து பேர் உணவு வயிறு நிறைய சொன்னாங்களே. எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. தருணத்தை நாங்கள் மறக்கவே முடியாது. என்ன மச்சான்?
இதுல ஒரு செடி சொல்லிட்டாங்க, மச்சான் வாரத்துக்கு ஒரு முறை இதே மாதிரி பண்ணிருமா அப்படின்னு. நம்ம பணம் இருந்தா டெய்லியுமே பண்ணலாம், இதே மாதிரி ஒரு சந்தோஷம் என்ன இருக்கு. உண்மைக்கு சொன்னாங்களே, எங்கள்கிட்ட வாங்கின ஒவ்வொரு கைகளும் வந்து வாங்கி எனக்குன்னு சொல்லி வைக்கல. நாங்க கொடுத்த வேகத்திலேயே அந்த கவரை பிரிச்சு எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் எனக்கு அடிவயிறுலாம் ஒரு மாதிரியா கலங்க ஆரம்பிச்சு. யாராட்டும் நமக்கு உணவு கொடுத்துட மாட்டாங்களா, யாராட்டும் நமக்கு ஏதாட்டும் வாங்கி தந்துட மாட்டாங்களா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருந்துச்சு. நாங்க கொடுத்த ஒவ்வொரு கைகளுமே. என் மூஞ்சி இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், எனக்கு உடம்பு புல்லரிச்சிட்டு சொன்னாங்களே சொல்லும் போது.
நான் கூட சொன்னேன் மச்சான், ஒருத்தவங்களுக்கு கொடுக்குற மணியாட்டம் ஒரு வீடியோ பதிவு எடுத்து நம்ம வீடியோல சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி காய்ப்போம்னு சொல்லியிருந்தேன். சரி அதெல்லாம் வேண்டாம் சரி, நம்ம கொடுக்குறது வந்து நம்ம படைச்சவர் வந்து மேலே உள்ளவர் பார்த்தா போதும்னு சொல்லிட்டாங்க.
நான் ஒவ்வொரு விஷயங்களும் அப்படித்தான் பண்ணியிருக்கேன் சொன்னாங்களே. நான் ஒரு சில பேர்லாம் எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லும் போது வந்து அதனாலதான் ஆதங்கப்பட்டு நான் கத்துவேன். நம்ம நாலு பேர் கொடுக்குறவங்க தான். ஆனா இந்த உலகத்தை பொறுத்தவரைய வந்து வெளிப்படையா தெரியப்படுத்தி கொடுக்குறாங்க பாருங்க, அவங்களுக்குள்ள மதிப்பு மறைமுகமா கொடுக்குறவங்களுக்கு இல்லை. ஆனா நம்ம சோசியல் மீடியால வந்ததுனால ஒரு சில பேர் வந்து சொல்ல ஏற்றுக்கொள்ள முடியாம நான் செஞ்சதெல்லாம் வெளிப்படையா வார்த்தைகளை சொல்ல ஆரம்பிப்பேன். ஆனா சொன்னாலும் ஒரு சில பேருக்கு புரியாது. அதே மாதிரிதான் இப்போ வார்த்தையா தான் சொல்றேன், நான் செஞ்சதை நான் காட்ட கிடையாது, கடவுளுக்கு தெரிஞ்சா போதும். ஆனாலும் ஒரு சில பேருக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்றதுக்காக தாங்க இதை சொல்றோம். அந்த சில்வர் பட்டன் வந்த தருணத்துல என்னால முடிஞ்சது ஒரு பத்து பேருக்கு உணவு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி சொந்தங்களாகிய நீங்களுமே வந்து முடிஞ்ச வரைய வாரத்துக்கு ஒரு முறை, மாசத்துக்கு ஒரு முறை நீங்க கொடுங்க. எனக்கு நான் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல சொந்தங்களே. ஒவ்வொரு கைகளும் நான் கொடுத்த உடனே ஓப்பன் பண்ணி சாப்பிடும்போது அப்படியே உடம்பே மெய் செலுத்துட்டு கண்டிப்பா இதை நான் தொடர்ந்து பயணிப்பேன், பயணிப்போம்.
பயணிக்கணும்.
இன்னைக்கு நான் பண்ணும்போது நாளைக்கு என் மூணு பிள்ளைகளும் சேர்ந்து பண்ணுவாங்க. இப்போ நம்ம சில்வர் பட்டனை ஓப்பன் பண்ணிடுவோமா சொந்தங்களே? என்னத்தா
இதெல்லாம் மறக்க முடியாத ஒரு தருணம்.
பன்னீர்.
அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கழிச்சு எங்க உழைப்பு உங்க எங்க உழைப்புக்கு மேல உங்க உழைப்பு தான் நீங்க ஆர்வமா இருந்தீங்க சொந்தங்களே. பிரிச்சிருவோம் சொந்தங்களே, பாருங்க பிரிச்சிருவோம்.
பிரிச்சிருவோமா? கை வைங்கத்தா தங்க பிள்ளைகளா.
ம்.
எல்லாரும் என்ன நுங்குதுங்கிற இதுலயே இருக்கீங்களாக்கு?
நொங்குதீங்க.
ஆமா, ரெட் ரங்கு.
அக்குமா துறக்கீங்களா? துறங்க துறங்க, உங்க கையினால துறங்க, தூக்கி துறங்க, துறங்க.
அம்மா, ரெட் ரங்கு இருக்கு. அம்மா, ரெட் ரங்கு இருக்கு.
அப்பா திறந்து தூக்கு தூக்கு தூக்குங்க தா. இப்படி தூக்க ஆசைப்பட்டியில தூக்குங்க. ஆ தோத்துற ஆண்டவரே,
செவம் பண்ணிட்டு தான் இன்னைக்கு சர்ச்சிலேயே கொண்டு வந்தோம்.
ம். அம்மா, புடிச்சுக்கோ.
எவ்வளவு ஒரு அழகா பேக்கிங் பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்களா சொந்தங்களே.
பேப்பர் எடுத்துரும் அக்கைய கையெடு. சர்டிஃபிகேட்டு சர்டிஃபிகேட் தான் மச்சான்.
ம்
சில்வர் பட்டனை பற்றியெல்லாம் இவ்வளோ அழகாக இருக்குன்னு கண்ணாடி எனக்கா ராமேஸ்வரம் மீனவன் ஃபேமிலின்னு போட்டிருக்கு.
ம், எனக்கும்
ஏமா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கா? வேற வேற ஒண்ணும் இல்லையா சொந்தங்களே? வாழ்க்கையில நாங்களும் செவிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாருமே எங்களுக்காக பிரயாசப்பட்டீங்க. அதை தாண்டி நம்மளும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு நம்மளும் வாழ்க்கையில வளர மாட்டோமே அப்படின்னு சொல்லி நாங்க ஒவ்வொரு நாளும் ஏங்கின நாட்கள் உண்டு. இப்போ உங்களுக்காகவும் எங்களுக்காகவும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தால நம்ம சில்வர் பட்டன் வாங்கியாச்சு சொந்தங்களே. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இருக்கு.
இதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் என்னன்னு தெரியுமா? ராமேஸ்வரம் மீனவனா நான் ஆரம்பிச்சு தோத்து போனேன். ஆனா ராமேஸ்வரம் மீனவன் பேமுலியா நான் வந்து செவிச்சுட்டேங்க. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு மீனவனா என்னால ஜெயிக்க முடியலைனாலும் ஒரு மீனவ பேமிலியா நான் செவிச்சுட்டேன். அது ஒரு மீனவ பேமிலியா இந்த ஒரு அவார்டு வாங்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன், ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் சொந்தங்களே. நிறைய பேருக்கு வந்து இப்ப நான் கடலுக்கு போகாம நான் மீன் வியாபாரம் பாக்குறதுனால வந்து நிறைய பேருக்கு வந்து நான் மீனவன் சொல்றதே தெரிய மாட்டேங்குது. எங்க பாட்டம் பூட்டம் காலத்துல இருந்து எங்க அப்பா காலத்துல இருந்து பரம்பரையா நாங்க எல்லாருமே கடலுக்கு போன ஆட்கள் தான். நானுமே வந்து பத்தொன்பது வருஷமா கூலிக்கு தான் கடலுக்கு போயிருக்கேன். ஒரு ஆறு ஏழு மாசம் தான் வந்து கடத்தொழிலை விட்டு கொஞ்சம் விலகி இருக்கேன். கடற்தொழிலை விட்டு நான் விலகி இருந்தாலும் கடலுக்கு தான் நான் போறது கிடையாது. ஆனா கடல்ல மீனவர்கள் பிடிச்சிட்டு வரக்கூடிய மீன்களை வாங்கி தான் வெளியே இருக்கக்கூடிய மீன் கடைகளுக்கு நான் விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா இங்க நிறைய பேருக்கு கடலுக்கு போனாதான் மீனவன் நினைக்கிறாங்க. என்னத்த சொல்றது, நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பிச்சோம்னா பேசிக்கிட்டே போக வேண்டியது இருக்கும். உங்க எல்லாத்துக்குமே ஒரு அட்வைஸ் அந்த முட்டிட்டா அத்தே
வாங்கி வாங்கட்டும்.
விடுங்க நீங்க, யார்ட்டையும் சொல்லாதீங்க, விடுங்க நீங்க.
தங்க பிள்ளை. சரி இந்தாங்க அத்தா, இந்தாங்க அத்தா, தங்கம். இந்த சிலுவருமா இது. சரி வாங்க அத்தா, வாங்க வாங்க, என் அம்மா வாங்க, எங்கள் அம்மா வாங்க, என் தங்கம்.
என்ன ஒரு இடத்துல இருக்கணும்ல.
சரி சரி,
சரி சும்மா இருவா. விடுங்க விடுங்க.
ஒரு அளவு இருக்கு. இந்த புடி, ஆ புடி.
இத கையில கொடுக்கணுமா சொன்னாங்களே.
ம் ம் சரி வச்சுக்க.
சரி இந்த மூஞ்சிய பாரு, மூஞ்சிய பாரு.
உங்களுக்கு தானே, உங்களுக்கு தானே தா.
சரி சரி ஆ சரி ஆ இந்த மூஞ்சிய பாரு.
அப்பா சேர்க்கறது எல்லாமே உங்களுக்கு தான். சரி அம்மால, எங்க அம்மால, என் பெத்தார்ல, என் தங்கம்ல, என் செல்லம்ல, நாளைக்கு பள்ளிக்கூடமா?
சரி சரி ஆ சரி. என்னம்லாம் சொல்ல வேண்டியிருக்கு.
ம் ம்.
நாளைக்கு ஸ்கூல் தொடங்கிட்டாங்க சொன்னாங்களே. சரி சில்வர் படம் நல்லா இருக்கா? மூஞ்சி தெரியுதா? கண்ணாடி தெரியுதா உங்களுக்கு? மூஞ்சி தெரியுதா?
உங்க எல்லாத்துக்குமே ஒரு சின்ன சின்ன விஷயங்களை சொல்லிக்கிறேன்னு சொன்னாங்களே.
சரி
புதுசா சேனல் ஆரம்பிக்கிறவங்களா இருக்கட்டும், இன்னொருத்தன் வீடியோ போடும்போது வேடிக்கை பார்த்துட்டு குறை சொல்றவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒன்னே ஒன்று தான். ஒரு குடும்பம் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னேறுதோ இல்லையோ, இல்லை ஏதாட்டும் ஒரு வழியில முன்னேறுதோ, அவன் நல்லவனோ கெட்டவனோ, எந்த ஒரு குடும்பத்தை பத்தி ஒரு மனிதன் வயத்தெரிச்சல் பட்டுட்டான், ஒரு மனிதனை பத்திட்டு ஒரு மனிதன் குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டான்னா அவன் வாழ்க்கையில உயர மாட்டான் அப்படின்னு சொல்றத ஆஹ் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. நல்லவனா இருந்தாலும் சரி, கெட்டவனா இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்துக்கு துரோகம் பண்ணாம ஒரு குடும்பம் நல்லா இருக்குன்னு ஒரு மனுஷன் ஆசீர்வதிச்சிட்டான்னா கண்டிப்பா அந்த குடும்பம் மேலும் மேலும் ஆசீர்வதிக்கப்படும் சொன்னாங்களே. அவ்வளவுதான். நம்ம யாருக்கும் காசு பணம் கொடுத்து நம்ம உதவ போறது கிடையாது. நம்மள்ட்ட இருக்கிறத மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டா போதும். நம்ம வாழ்க்கையில நீங்களும் ஜெயிக்கலாம், நானும் ஜெயிக்கலாம். பணம் காசு இருக்கிறவன் தான் பெரிய அளவுக்கு உதவி செய்யணும், பணம் காசு இருக்கிறவன் தான் ஒருத்தவங்களை வாழ்த்தணும், நல்ல மனிதர் தான் உங்களை வாழ்த்தணும் அப்படின்னு சொல்றது கிடையாது. உலகத்துல என்னையவே நம்பர் ஒன் அயோக்கியன்னு சொல்லலாம், உண்மைதான். ஆனாலும் என்னுடைய வாய்கள் இருந்து புறப்படுற ஒவ்வொரு வார்த்தைகளும் எப்படி இருக்கு? நாலு பேர் நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம்ல, அப்படி நினைச்சா போதும் சொன்னாங்களே. உலகத்துல யாரும் கெட்டவங்களும் கிடையாது, யாரும் நல்லவங்களும் கிடையாது, எல்லாருமே சரிபங்கா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால வந்து ஆம், எப்படி சொல்றதுன்னா வந்து சினிமா படம் வைக்கிறான், சினிமா படம் எடுக்கிறாங்க. அடிக்கடி லைவ்ல சொல்லியிருப்பேன், இப்படி இருந்தா எப்படி பண்றது, எந்த நேரம் நைய நையுமே கிடந்தா எப்படி பேசுறது.
சரி சும்மா இரு, நீங்க தூக்குங்க.
வா வா வா,
ம் சரி சும்மா இரு, பாடு பாடு.
சரி சரி கொண்டா என் பிள்ளைக்கு கொண்டா. இந்தாங்க என் தங்கம், என் செல்ல பொண்ணு, என் செல்ல பொண்ணு, என் செல்ல பொண்ணு.
சரி சும்மா இரு. ஆத்தா ஆத்தா. ம் சரி
ஆ, இங்க முகத்தை பாரு அக்கு, இங்க இரு, இங்க இரு, உன் அழகு முகம் இப்படி அழுகுதா, இப்படி அழுகணுமா?
கை தட்டுங்க பிள்ளைக்கு,
ஆத்தா.
கை தட்டுங்க கை தட்டுங்க.
ம் ம் கை தட்டு.
பிள்ளைக்கு கொடுங்க.
சினிமா எடுக்கிறாங்க, பல பேருடைய உழைப்பு. அந்த சினிமா வெளியிடும் போது கூட நம்ம ஏன் நூறுரூவாயிலிருந்து இரநூத்தம்பது ரூபா வரையும் டிக்கெட் கொடுத்து அந்த படத்தை பார்க்குறோம். நம்ம அதில் பணம் போட்டிருக்கிறதுனால நம்ம அந்த படத்துக்கான ரிவ்யூ சொல்கிறோம். ஆனால் யூடியூப்பில் வீடியோ பண்ணுற ஒவ்வொருத்தவங்களும் வந்து அவங்களுடைய சொந்த உழைப்பு போட்டு தான் வீடியோ பண்ணுறாங்க. நீங்கள் பொழுதுபோக்குக்காக தான் வீடியோ பார்க்க வாரீங்க. ஆனால் பொழுதுபோக்குக்கு இலவசமாக வீடியோ பார்க்க வார நீங்கள் ஒவ்வொருத்தவங்களை பார்த்து அவ்வளோ வயித்தெரிச்சல் படுறீங்க. இப்போ ஒரு பப்ளிக்காக ஒரு அநாகரிகமாக வீடியோ பண்ணாங்கன்னா அவங்கள திட்டுற உரிமையோ அவங்கள பேசுகிற உரிமையோ உங்களுக்கு இருக்குது. ஒரு அநாகரிகம் இல்லாமல் ஒரு ஃபேமிலியாக வீடியோ பண்ணும்போது அதில் ஒரு சில பேர் அநாகரிகமாக கமெண்ட் பண்ணுறீங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்க, அது நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்கிறத கொஞ்சம் நீங்கள் உணர்ந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் சொந்தங்களே. நீங்கள் உணர்ந்து பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மனிதனுடைய வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. நீங்கள் தடுக்க நினச்சா நீங்கள் தான் விழுந்து போவீங்க, அவங்க மேலே போய்கிட்டே தான் இருப்பாங்க. நெகட்டிவாக கமெண்ட் பண்ண நீங்கள் எல்லாரும் இப்போ எங்கே இருக்கீங்கன்னு சொல்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிறேங்க. நாங்கள் எவ்வளோ தூரம் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறதையும் மனசில் வச்சுக்கிறேங்க. இதுதாங்க உங்களுடைய வாழ்க்கைக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு உதாரணமாக இருக்கும் நான் நினைக்கிறேன். நல்ல ஒரு புரிதலோடு உங்களை பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே ஒரு சில மனிதர்கள் எவ்வளோதான் சொன்னாலும் புரிதல்னு சொல்கிறது எல்லா மனிதருக்கும் ஏற்படாது. ஏற்படக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். நான் செவிச்சுட்டேன் சொந்தங்களே, இன்னமும் நான் செவிக்க போகிறேன், இன்னமும் நான் செவிக்க போகிறேன், இன்னமும் செவிக்க போகிறேன். இந்த பட்டன் எடுக்க எனக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆனாலும் இன்னொரு பட்டன் எடுப்பேன், அதுக்கு மேலே ஒரு பட்டன் எடுப்பேன். கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன் சொந்தங்களே. போயிட்டு வாரோம். நன்றி.
நன்றி சொந்தங்களே, நன்றி. பாய் சொல்லுங்கய்யா.
டாடா.
முடிஞ்சா இந்த ஒரு வீடியோ பதிவை ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்மளுக்கு கொடுங்க. என்னத்தா
ஆமா சொந்தங்களே, சப்போர்ட் பண்ணுங்க சொந்தங்களே, ஷேர் பண்ணுங்க சொந்தங்களே.
அழுது முடிச்சிட்டீங்களா தங்கம்?
என்னத்துக்கு தான் அப்படி பண்ணுது?
இப்போ நான் எவ்வளோ விஷயங்கள் பேசினேன், நீ அழுததுனால உங்களுக்கு கேட்டிருக்குமா கேட்கலையான்னு கூட தெரியலத்தா. இந்த வார்கத்தா உங்களுக்காக வாங்கியிருக்கேன் அஞ்சு வருஷம் உழைப்புத்தா என் தங்க பிள்ளைகளா.
இது கொல்லி போட்டுடலாமா?
ஆமா, கொலிவு போடணும்ல செல்ல குட்டிகளா.
அதுல கொலிப்பலாத்தா
ம் இதுலமா
வேணாமா.
தாத்தா நீ.
அது இதுல ரெண்டு ஆணி போட்டிருக்குமா, ரெண்டு ஆணி வச்சு கொள்ளுவோம். அப்பா கடையில வாங்கிட்டு வந்து கொள்ளுவோம். என்னம்மா ஆ வச்சுக்கிறேங்கத்தா.
ம்
சொல்லணும் என்ன, அப்பா இல்லாத காலத்துல சொல்லணும். ராமேஸ்வர மீனவன் ஃபேமிலின்னு தான் சொல்லணும். நீங்க ராமேஸ்வர மீனவன் என்னைக்கு சொல்லக்கூடாது. ராமேஸ்வர மீனவன் குடும்பம், நாங்க குடும்பம்.
அவசரம் மீனவன் குடும்பம். போயிட்டு வர சொந்தங்களே, நன்றி உங்களுக்கு. பாய்.